மேகங்கள் தவழும் அழகான மலையை ஒட்டிய காடுகளில் ஒவ்வொரு காட்டையும் ஒவ்வொரு சிங்கம் ஆட்சி செய்து வந்தது. அதில் ஒரு காட்டில் இருந்த சிங்கம் வைரா என அழைக்கப்பட்டு வந்தது. ஒரு நாள் வைராவின் ஆலோசகராக இருந்த புத்திசாலி பன்றி அவரை பார்க்க ஓடி வந்து கொண்டிருப்பதைக் கண்டது. வைரோவின் அண்ணன் வீரா தந்திரமும் மற்றும் முரட்டுத்தனமாகவும் அருகில் உள்ள ஒரு பெரிய காட்டை ஆட்சி செய்து வந்தார். வைரோவின் அருகில் வந்த பன்றி பேச ஆரம்பித்தது.
அரசே, பக்கத்து காட்டில் ஏதோ குழப்பம் நிகழ்கிறது போலே தெரிகிறது. நான் போய் பார்த்துவிட்டு வருகிறேன்.
நல்லது. நீ மேலும் லியோவை உளவு பார்த்து அவனுடைய பலவீனங்களையும் தெரிந்து கொண்டு என்னிடம் வந்து சொல்.
அப்படியே செய்கிறேன் அரசே என்று சொன்ன பன்றி லியோவின் காட்டை நோக்கி நடந்தது. வைரோவிற்கு வளமிக்க லியோவின் காட்டின் மேல் நீண்ட நாள் ஆசை. எனவே அதை எப்படியும் கைப்பற்றிவிட வேண்டுமென தொடர்ந்து சதி செய்து கொண்டே இருந்தது. லியோவை நேரடியாக மோதி தோற்கடிக்க முடியாது எனத் தெரிந்த வைரோ லியோவை பற்றி பன்றி தெரிந்து வந்து சொல்லும் விஷயத்தை வைத்து ஒரு திட்டத்தை தீட்டலாம் என யோசித்தது. சந்தோஷமானது வைரோ. லியோவின் காட்டினுள் நுழைந்த பன்றி காடு மிகவும் செழிப்பாகவும் பசுமையாகவும் இருப்பதை கவனித்தது. இந்த காட்டை பார்த்தால் யாருக்கும் ஆசை வரத்தான் செய்யும் என நினைத்த போது அங்கே உயரமான மான் பக்கத்தில் சிறிய மான்கள் புல்லை மேய்ந்து கொண்டிருப்பதைக் கண்டது. உயரமான மான் அருகே சென்ற பன்றி,
என்ன, எல்லோரும் ஏதோ கவலையில் இருப்பது போல் தெரிகிறதே, என்ன விஷயம்?
பன்றி கேட்டவுடன் டென்ஷனிலிருந்த உயரமான மான்,
நீங்கள் என்ன காட்டுக்கு புதுசா? ஒன்றும் தெரியாதது போல் கேட்கிறீர்கள். ஆம், நான் பக்கத்தில் உள்ள வைரோ அரசனின் காட்டிலிருந்து உங்கள் காட்டின் அழகை பார்க்க வந்தேன். நல்லது, நீ எங்கள் விருந்தாளி. முதலில் காட்டை சுற்றி பார்த்துவிட்டு வா. அதற்கு பிறகு நான் எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்கிறேன்.
அதுவும் சரிதான். நான் திரும்பி வரும்போது கேட்டுக்கொள்கிறேன்.
சிங்கராஜா லியோவின் காடு வைராவின் காட்டை ஒட்டி அமைந்திருந்தது. லியோ வைராவின் திட்டங்களை ஒவ்வொரு முறையும் முறியடித்து வந்தது. சிங்கராஜா லியோவிடம் ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. லியோ மான்களை மட்டுமே வேட்டையாடும். தன்னுடைய பழக்கத்தை அதால் எவ்வளவு முயற்சித்தும் கைவிட முடியவில்லை. லியோ குகைக்கு வெளியே வரவும் பின்னால் வந்த பன்றி ஒரு மரத்தின் பின் ஒளிந்து கொள்ளவும் சரியாக இருந்தது. லியோவின் ஆலோசகரான இருந்த புத்திசாலி நரி லியோவின் பின்னால் வந்து, லியோ ராஜா, கொஞ்சம் நில்லுங்கள் என்று சொல்ல லியோ நின்றது. இருவரும் பேசிக்கொண்டே நடக்க அவர்களை பின்தொடர்ந்த பன்றி அவர்கள் பேசுவதை உற்று கேட்டது.
லியோ அரசே, நீங்கள் என் மீது கோபம் கொண்டாலும் பரவாயில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். மான்களை மட்டுமே வேட்டையாடுவதை நிறுத்திட்டு எந்த விலங்காக இருந்தாலும் நீங்கள் வேட்டையாடலாம். இந்த மாற்றம் உங்களிடம் நிகழ வேண்டும். இல்லை என்றால் இந்த பிடிவாதமே உங்களுக்கு ஆபத்தாய் முடியலாம்.
நரியே, இது மட்டும் என்னால் முடியாது. அந்த பழக்கத்திற்கு நான் அடிமையாகிவிட்டேன்.
லியோவின் பதிலை கேட்ட நரி மௌனமானது. இருவரும் காட்டுக்குள் செல்ல இதை கேட்ட பன்றி மான்களை சந்திக்க ஓடியது.
மானே, உங்கள் நிலைமை எனக்கு தெரிந்துவிட்டது.
பன்றியே, எங்கள் இனமே அழிந்து வருகிறது. அந்த கவலைதான் என்னை வாட்டுகிறது.
உங்களுக்கு நான் உதவுகிறேன். நீங்கள் எல்லோரும் எல்லா மான்களையும் அழைத்துக் கொண்டு எங்கள் அரசர் வைரோவின் காட்டு எல்லையருகே வந்துவிடுங்கள். நான் அங்கு வந்து உங்களை சந்திக்கிறேன்.
அந்த இடத்தை எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது?
இரட்டை தென்னை மரம் இருக்கும் இடம்தான் நீங்கள் வரவேண்டிய இடம். நான் இப்போது செல்கிறேன்.
பன்றி சென்றவுடன் எல்லா மான்களும் அந்த இரட்டை தென்னை மரத்தை அடைந்தனர். குகைக்கு முன் இருந்த வைராவை சந்தித்த பன்றி தான் கண்ணால் கண்டதையும் காதால் கேட்டதையும் ஒன்றுவிடாமல் வைராவிடம் சொல்ல சொல்ல இப்படி கூட ஒருத்தன் இருப்பானா என வியந்த சிங்கம் மான்கள் மீது இரக்கப்பட்டது.
இந்த பிரச்சனையை எப்படி அணுகலாம் என சொல்.
ஒன்று செய்யலாம் அரசே. நம் காட்டில் உள்ள மான்களை யாரும் வேட்டையாடக்கூடாது என்று ஒரு சட்டத்தை போட்டால் லியோவின் காட்டில் உள்ள மான்களுக்கு நம்மேல் நம்பிக்கை வரும். நீங்கள் அனுமதித்தால் நான் லியோவின் காட்டில் உள்ள மான்கள் அனைவரையும் நம் காட்டிற்கு அழைத்து வந்து விடுகிறேன். வேட்டையாட மான்கள் கிடைக்காமல் லியோ பலமிழந்துவிட நீங்கள் அவனிடம் மோதி ஜெயித்து லியோவை அவன் காட்டை விட்டே விரட்டிவிட்டு அந்த அழகிய காட்டை நீங்கள் அபகரித்துக் கொள்ளலாம்.
நல்ல ஐடியாவா இருக்கே. உடனே இந்த சட்டம் அமுலுக்கு வரட்டும்.
மறுநாள் காலை வந்தது. வைராவின் சட்டத்தை கேட்ட புலி, கரடி, ஓநாய், கழுதை புலி கோபமானாலும் இந்த திட்டம் தற்காலிகமானதாகத்தான் இருக்கும் என தங்களை தாங்களே தேற்றிக் கொண்டன. இந்த தகவல் லியோவின் காடு முழுவதும் பரவியது. உயரமான மான் மற்ற மான்களுடன் வைராவின் காட்டிற்கு செல்ல ரெட்டை தென்னை மரத்தினருகே காத்திருந்த பொழுது பன்றி அங்கே வந்தது.
மான்களே, வைரா அரசர் உங்களுக்காகவே ஒரு சட்டத்தை இயற்றியுள்ளார். நீங்கள் என்னுடன் வாருங்கள். எங்கள் காட்டில் நீங்கள் பாதுகாப்பாக வாழலாம்.
ஆ, மிக்க நன்றி என்று சொன்ன மான்கள் பன்றியை பின்தொடர்ந்து வைராவின் காட்டுக்குள் நுழைந்தனர். அவர்களின் மனம் நிம்மதியாலும் சந்தோஷத்தாலும் நிரம்பியது. மறுநாள் காலை வந்தது. காலையில் வேட்டைக்குப் போன லியோ மான்களை காணாது பசியுடன் திரும்ப தன் குகைக்கு வந்தது. மான்களுக்கு என்ன ஆனது, ஏன் ஒரு மான் கூட நம் கண்ணில் படவில்லை என யோசித்த பொழுது நரி பதட்டத்துடன் குகைக்குள் வந்தது.
நரி, என்ன இவ்வளவு பதற்றமாய் ஓடி வருகிறாய்?
அரசே, நீங்கள் இன்றைக்கு வேட்டைக்கு செல்லவில்லையா?
அதேன் கேட்கிறாய்? இன்றைக்கு வேட்டைக்கு போன நான் மான்கள் கிடைக்காமல் பசியுடன் குகைக்கு திரும்பிவிட்டேன். பசி உயிர் போகிறது. நரியே, என்ன யோசிக்கிற?
அரசே, வைரோ புதிதாக ஒரு சட்டம் போட்டுள்ளார்.
அப்படின்னு சட்டத்தை போட்டுவிட்டான்.
அவர்கள் காட்டில் உள்ள மான்களை யாரும் வேட்டையாடக்கூடாது என்பதுதான் அது. அரசே, இந்த சட்டத்தின் பின்னால் ஏதோ ஒரு சதி இருக்குமோ என சந்தேகம் உள்ளது. எதற்கும் நீங்கள் மற்ற விலங்குகளை வேட்டையாடுங்கள்.
நரியே, அது மட்டும் என்னால் முடியாது.
லியோ அரசே, நீங்கள் கொஞ்சம் மாற நினையுங்கள். உங்களால் முடியும். மாற்றம்தான் மாறாதது. இப்படி பிடிவாதம் பிடித்தால் உங்கள் சக்தியை இழந்து விடுவீர்கள்.
வாரங்களானது. உணவு உண்ணாமல் லியோ மெலிந்து கொண்டே வந்தது. லியோ சிங்கத்தை பார்க்க ஒரு நாள் புலிகள் வந்தன. அப்போது ஏதோ சப்தம் கேட்க எல்லோரும் குகைக்கு வெளியே வர, வைரோ லியோவை தாக்க வந்து கொண்டிருக்க, மற்றொரு திசையில் வைராவின் அண்ணன் ஓடிவர, சிங்கத்தை பார்க்க வந்த புலிகளும் லியோவும் பயந்து காட்டை விட்டு ஓடி உயிர் தப்பினர். Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.